எல்லோருக்கும் வணக்கம். விக்கின்ற ஒருத்தர் தன்னோட ஜாதகத்தை பார்க்க சொல்லி அவருடைய பிறந்த தேதி, அவருடைய பிறந்த நேரம், எங்கே பிறந்தார் அப்படின்ற டீட்டெயில் அமைச்சிருந்தார். அவருடைய ஜாதகத்துக்கு எதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்றத பார்த்துருக்கேன். அவர் லாட்ரி யோகம் எப்போ அடிக்கும், வெளிநாட்டில் வேலை செய்கிறேன் அப்படின்ற மாட்டம் சொல்லியிருந்தார். லாட்டிரி யோகம் அப்படின்றத வந்து பெருசாக நம்பக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னம்னா, யோகத்துக்கு 8ஆம் இடம் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. இது மட்டும் அதிர்ஷ்டங்களெல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடம் 8ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அது நார்மலான வலுவை பெற்றிருக்கு. இருந்தாலும் அங்கே உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிரன், புதன், சூரியன் அப்படின்றவங்களுடைய நிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம கணிக்கணும். ஏன்னா சூரியன் அப்படின்றவன் இருக்கிற சுக்கிரன், புதன் இவங்களோட சக்தியை எடுத்துக்குவான். சூரியன் இருக்கிற இடத்துல புதனும் சுக்கிரனும் இருந்தால் அவங்களுடைய பலம் வேலை செய்யாது. இப்போ சுக்கிரன் ஆசைகள் அதிகமாக இருக்கும், அதிர்ஷ்டம் வேணுங்கிற ஆசைகள் இருக்கும். அதுக்கு புத்தியும் இந்த வழியில் போகலாம் அந்த வழியில் போகலாம் அப்படின்ற மாட்ட துணை புரியும். ஆனால் இது ரெண்டு பேர்த்துக்கும் உதவி பண்ணக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடிய ஆத்மா அப்படின்ற அந்த சூரியக்காரகன், அறிவுக்காரகன் அப்படின்றவன் அவனுடைய பகை வீடான ஒரு இடத்துல உட்காந்துருக்கான். சூரியனுக்கு பகை சனி, அப்பனுக்கு மகனுக்கு பிடிச்சிக்காது. ஸோ அந்த விதத்தில் அவனுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதோட அது நார்மலான பலம் பெற்றிருந்தாலும் கையில் காசு நிற்கக்கூடிய ஒரு தன்மை, இரண்டாம் கட்டம் தனஸ்தானம்னு சொல்லுவாங்க, அது பலம் குன்றி இருக்குது. ஸோ அவர் கையில் வந்து பணம் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, 11வது கட்டம் லாபம் அப்படின்றது வேலை பார்க்குறதுல கிடைக்கும். அதே டைம் விரயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து லாபத்தை விட அதிகமாக இருக்குது. ஸோ பணம் வந்தாலும் கையில் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவர்கிட்ட இல்லை. 12வது இடம் விரயம் அப்படின்றது பலம் கூடி இருக்குது. அந்த இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறதுனால இகலோக ஆசைகள் அப்படின்றதுக்கு இடமே கிடையாது. ஏன்னா 12ஆம் ஸ்தானம் அப்படிங்கிறது யோகஸ்தானம்னு சொல்லுவாங்க, மோட்சஸ்தானம்னு சொல்லுவாங்க, விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. அங்கே கேது உட்காந்துருக்கிறதுனால இகலோகத்தின்படி ஆசைகளில் அள்ளிக்கணும்னு நினச்சா முடியாத காரியம். அவருக்கான ஆன்மீக பயணம், நல்லா நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னம்னா நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா கையில் காசு நிற்கவே நிற்காது, விரயமாகும். ஏன்னா தனஸ்தானம் நிற்கிறத விட அது கூட இருக்குது, லாபத்தை விட அது கூட இருக்கிறதுனால ஏதோ ஒரு செலவை அடித்து நகர்த்திக்கிட்டே இருக்கும். 6வது கட்டம் 35 அப்படின்றதுனால வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கடன் அல்லது ரோகஸ்தானம், நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலுல ஏதோ ஒரு வழியில் கடன் அதிகமாக வாங்கி வட்டி மூலமாக பணம் விரயமாகிக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லாட்டினா வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, இந்த வக்கீல் அது இதுன்னு இப்படி பணம் வீணாகிக்கிட்டு இருக்கும். இல்லாட்டினா அந்த பஞ்சாயத்து கிஞ்சாயத்துன்னு போய்கிட்டு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உடல்நிலை சரியில்லாமல் அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாட்டம் ஒரு சூழலில் மாட்டிக்குவார். ஆக மொத்தத்தில் கையில் காசு அப்படின்றது இருக்காது. அதுவே அவர் யோகத்தின் தன்மையில் ஆன்மீகத்தை கையில் எடுத்துட்டாரு, நம்ம நிறைவாக மனதை வச்சுக்கிறதுக்கான ஒரு பயிற்சியிலேயோ அல்லது வாழ்க்கை முறையிலேயோ அவர் இருந்தார்னா அது அவருக்கு அனுகூலமான ஒரு தூக்கத்தை தரும், நிம்மதியை தரும், மோட்சத்தை தரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா தனஸ்தானம் அப்படின்றது கம்மியாக இருக்கும்போது அது மாரகாதிபதியாக வேற இருக்கான்.
சூனியமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதை வந்து ரிவர்ஸ் பண்ணி விடும். அந்த மாரகம் பண்ணுறதுலேருந்து கொஞ்சம் மாற்றி விடும். ஸோ பணம் அப்படின்றது சம்பாத்தியத்துக்கு தகுந்த ஒரு செலவோட இந்த அதிர்ஷ்டத்தெல்லாம் பெருசாக எதிர்பார்க்காம உழைப்பை மட்டும் நம்பினார் அப்படின்னா கையில் காசை சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அந்த தர்ம வழி, ஆன்மீக நெறி, ஒழுக்க நெறி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே பயணப்பட்டாங்க அப்படின்னா அவருக்கு வந்து தேவைக்கு அதிகமான பணத்தை, ஏன்னா நம்ம தர்மம்னு போயிட்டாவே நம்மளுடைய தேவைகள் அப்படின்றது போதுமான அளவில் இருந்துக்கும், அதை தாண்டி பணம் கையில் நிற்கும். ஆனால் ஆசைகள்னு போயிட்டோம்னா அதர்மத்தின் வழி போயிடும். இந்த அதிர்ஷ்டத்தை நம்புறதெல்லாம் எப்படின்னா உழைக்காம பணம் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறது தர்மத்தில் வராது. அது ஏதோ ஒரு வகையில் மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம பிடுங்குற மாட்டம் இருக்கும். இந்த லாட்ரியெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 பேர் காசு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா அதில் 2 பேருக்கு கிடைக்குதுன்னா அந்த 100 பேர்த்து காசை அந்த விற்கிறவன் பாதியை எடுத்துக்கிட்டு மீதியை பிரித்து கொடுக்குறது தான். ஸோ நம்ம ஒரு ஆளுக்கு கிடச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டோம்னா அங்கே மீதி 98 பேர் நம்ம பணம் போச்சேன்னு வருத்தப்படுவாங்க. இப்படி வரக்கூடிய பணம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரக்கூடிய நிலை இருக்காது. இவர் வந்து ராகுவோட சாரம் இப்படி இகலோகத்தில் முன் ஜென்மத்தில் நற்புண்ணியங்கள் செஞ்சு இவருடைய பணங்கள் மூலமாக இவருடைய உழைப்பு மூலமாக நிறையா உயிர்களுக்கு இன்பம் கொடுத்து வாழ்ந்திருந்தாரு அப்படின்னா இவருக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். ஏன்னா நம்ம விதைச்சது நம்மக்கிட்ட தான் அறுவடைக்கு வரும். ஆனால் இவருடைய கர்ம பலன் எப்படி இருக்குன்னா கேதுவோட ஆதிக்கம் தான் ஓங்கி இருக்குது. அவருடைய சாரத்தில் அவரே உட்காந்துருக்காரு. அது 12ஆம் வீடாக இருக்குது. தர்ம நெறியில் போனால் இவருக்கு லாபம் இருக்குது. இது மாட்டும் அதிர்ஷ்டம் அதர்மம் அப்படின்ற ஒரு வகைகளில் போனாங்க. உழைப்பு அப்படின்றத உழைக்கக்கூடிய உழைப்பில் பணத்தை பெருக்கிக்கலாம், இருக்கக்கூடிய உயிர்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை கொடுக்கறது மூலமாக சந்தோஷத்தை, அமைதியை, நிம்மதியை, தேவைகளை பூர்த்தி செய்கிறது மூலமாக நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலான்ற ஒரு வாழ்க்கை வழிமுறைகளை இவர் வழி நடந்தார் அப்படின்னா இவருடைய வாழ்க்கைக்கு பணமும் இருக்கும், லாபமும் இருக்கும். விரயம் அப்படின்ற வகையில் இவருடைய உழைப்பு தான் இருக்கும். ஸோ அந்த உழைப்பு விதைகளாக மாறும். சரியான காலகட்டம் வரும்போது நல்ல ஒரு மனநிறைவும் போதுமான அளவு விஷயங்களும் கிடைக்கும். இரண்டாம் கட்டம் அப்படின்றது கம்மியாக இருக்கிறதுனால தனஸ்தானம் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் லக்கணம் அப்படின்றது அந்த புத்தின்னு சொல்லுவாங்க, அது புதனில் இருக்கிறதுனால நம்ம சொல்கிறதெல்லாம் அவர் வந்து கேட்பாரா என்னன்றது தெரியாது. ஸோ தான் நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்ற ஒரு ஆணித்தனமான நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பார். ஏன்னா பரல்கள் அப்படிங்கிறதுல வந்து வலுப்பெற்று இருக்கிறதுனால அந்த மற்றவங்களுடைய உபதேசம் அப்படின்றத வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது கஷ்டம். இருந்தாலும் ஆன்மீக வழியில் சரியான விஷயத்தை யார் சொன்னாலும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். மூன்றாம் கட்டம் தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். முரட்டுத்தனமான தைரியம், பூந்து விளையாடலாம் அப்படின்ற சகோதரத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு விஷயங்கள்லாம் இவர்கிட்ட வந்து ஆதிக்கம் செலுத்தி இருக்கும். நாலாம் கட்டம் பூர்வீக வழியில் இல்லாட்டினா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் சொத்து பத்து, அது வண்டி வாகனம் வீடு அப்படிங்கிறதுக்கு குறை இருக்காது, கிடச்சிரும். அது எப்படியாவது ஒரு வழியில் அவருக்கு கிடச்சிரும். அஞ்சாம் கட்டம் குழந்தைகள் அப்படிங்கிறதுல நோ ப்ராப்ளம். ஆனால் குரு வந்து பகை வீட்டில் உட்காந்துருக்கான். ஸோ பிரச்சனை கிடையாது. ஏன்னா பரல்கள் கூட இருக்கிறதுனால, வலுப்பெற்று இருக்கிறதுனால அஞ்சாம் கட்டம் அப்படிங்கிறது எதை சொல்லுவாங்கன்னா நம்மளுடைய புத்திரஸ்தானம், புகழ், மேல் படிப்பு அப்படின்ற ஒரு நிலையை பற்றி சொல்லுவாங்க. ஆறாவது இடம் ராகு உட்காந்துருக்கிறதுனால எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மை, எந்த ஒரு விளையாட்டுலையும் வெற்றி பெறக்கூடிய தன்மையோ அல்லது எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தன்மையோ இவர்கிட்ட இருக்கும். அதே டைம் பரல்கள் கூட இருக்கிறதுனால அந்த மூர்க்கத்தனமான நம்பிக்கையே இவருக்கு வந்து ஒரு பலவீனத்தை கொடுக்குற மாட்டம் இருக்கும். கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டாரு, தர்மத்தின் வழியில் பயணப்பட்டார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருப்பார். இந்த வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கடன் இது போன்ற பிரச்சனைகளில் நுழையாமல் தன்னை சரியாக பாதுகாத்து பராமரிச்சுக்கிட்டாரு அப்படின்னா அதுவே இவருக்கு மிகுந்த பலமாயிரும். இருக்கக்கூடிய எதிரிகளை ஜெயிக்கிறதை காட்டிலும் இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளையும் நட்பாக்கி கொள்ளக்கூடிய தன்மை இருந்து அதுவே இவருடைய உயர்வுக்கு வந்து இடம் கொடுக்கும். ஏழாம் கட்டம் அப்படின்றதுல செவ்வாய் உட்காந்துருக்கான். செவ்வாய் அப்படின்றவன் மனைவி ஸ்தானம் அப்படின்றத தரதுக்கு ரொம்ப மறுக்கிறவன். ஏன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்கள்ல, ஆனால் இவருக்கு இல்லை. லக்கணத்துலேருந்து பார்க்கும்போது இருக்கிறதுக்கான ஒரு விஷயம் காமிக்குது. ஆனால் சந்திரன்லேருந்து பார்க்கும்போது இல்லை. இருந்தாலும் இந்த மனைவிக்கு மட்டும் அவன் வந்து இடம் கொடுக்க மாட்டான், மற்ற எல்லா விஷயத்தையும் அள்ளி கொடுப்பான். இன்னொன்று பலம் வேறு கம்மியாக இருக்குது. மனைவி ஸ்தானம் அப்படின்றது விரும்பினாலும் அது சூனியத்தில் இருக்கிறதுனால ரிவர்ஸ் ஆனாலும் வாய்ப்பு இருக்குது. ரிவர்ஸ் ஆகி டக்குன்னு பொண்ணு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேக்சிமம் வந்து மாரகாதிபதி, பாதகாதிபதி அதோட வலு கம்மியாக இருக்கிறதுனால அமையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ட்ரகிளாக இருக்கும். அமைஞ்சாலும் வாழ்க்கை ஓடுறது அப்படின்றது ஒரு இடர்பாடுக்குள்ளே சிக்கி ஒரு போராட்ட களத்துக்குள்ளே ஓடுற மாட்டமே தான் ஒரு சூழலாக இருக்குமே ஒழிய அந்த ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக பயணப்படக்கூடிய தன்மையில் இவருடைய லைஃப் அப்படின்றது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும். சூனியம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அது வந்து சப்போர்ட் பண்ணும், அது ரிவர்ஸ் பண்ணி விடும், ஜீரோ ஆக்கி விடும். அந்த பலத்தை வந்து கம்மி பண்ணி விடுறதுனால அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய, ஏன்னா அது வந்து 23 இருக்குது, லக்கணம் 30 இருக்கிறதுனால ஹேண்டில் பண்ணி அழகாக வண்டி ஓட்டக்கூடிய தன்மை இவர்கிட்ட இருக்குது. அதை இவர் கையாண்டாருன்னா அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இவர் கேட்ட அதிர்ஷ்டம் அப்படின்றத வந்து பெருசாக நம்ப வேண்டாம், உழைப்பை நம்புங்க அப்படின்றத தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஒன்பதாம் கட்டம் சனி உட்காந்துருக்கான், அவனோட வீட்டில் உட்காந்துருக்கான். ஆனால் அதோட பலம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஒன்பதாவது ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. கடவுள் பக்தி, குரு உபதேசம், தர்மம், சீலம், பிரயாணம் இப்படின்ற ஒரு விஷயம்லாம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கிறதுனால இதெல்லாம் எடுத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எடுத்துக்கிட்டாருன்னா மிகுந்த நற்பலன்கள் கிட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த அங்கே நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். அடுத்ததாக 10வது கட்டம் ஜீவனாஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
தொழிலுக்கோ அல்லது கர்மத்துக்கோ அந்த வாழ்க்கையை ஓட்டுறதுக்கோ பிரச்சனை கிடையாது. ஏன்னா சந்திரன் அங்கே உட்காந்துருக்கான், பலமும் நல்லா இருக்குது. ஸோ சூப்பராக போகும். லாபஸ்தானம் சொல்லவே வேண்டியதில்லை. இது பலம் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கிறதுனால இவர் பார்க்குற வேலைக்கு தகுந்த ஒரு பலன் கிட்டும். உழைப்பு ஆறாம் கட்டம் உழைப்புக்கும், உழைப்பு எவ்வளோ போடுறாரோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் அதை கையில் நிறுத்தி வைக்க கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். கையில் நிற்காது, காசு வந்து ஏதோ ஒரு வகையில் செலவாகிக்கிட்டே இருக்கும். அதை வந்து சொத்து பத்தாவோ இப்படி இந்த அசட்னு சொல்லுவாங்களே அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, அதில் போட்டாருன்னா பிரச்சனை இல்லை, அது வந்து இவருக்கு பலம் கொடுக்கும், அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதை விட்டுட்டு அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை பெருக்கலான்ட்டு எதுக்குள்ளேயும் போனார் அப்படின்னா அது வந்து காலி பண்ணி விட்டுரும், கடனாளி ஆக்கி விட்டுரும். ஸோ உழைப்பை நம்புங்க, உழைப்பு நிறையா இருக்குது உங்களுக்கு. உழைப்பை போட்டிங்கன்னா வம்பு வழக்கு சண்டை சச்சரவு அந்த நோய் எதுவுமே இருக்காது, தகுந்த லாபம் கிடைக்கும், கையில் காசு நிற்காது. அதனால் கிடைச்ச லாபத்தை நம்ம அசட்டாக மாற்றிருங்க. உங்ககிட்ட அசட்ஸ் நிறையா சேரும், உழைப்பு நிறையா இருக்கும், அதுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். இந்த சர்க்கிளில் நீங்கள் போங்க. அதை விட்டுட்டு உழைப்பு நிறையா போட்டு கஷ்டப்பட்டு வந்த லாபத்தை அதிர்ஷ்டத்தில் போட்டு பணத்தை பெருக்கிடலாம்னு நினச்சிங்கன்னா அது கடனாளி ஆக்கிரும். இதுதான் அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இதை தவிர்த்து அவருடைய நிலைகள் வந்து நல்லா இருக்குது. புத்தியோட பயணப்பட்டார் அப்படின்னா சூப்பராக பயணப்படலாம் வாழ்க்கையில். அவருடைய ஆளுமை அப்படின்றத தர்ம நெறியில் ஒழுக்க நெறியில் வச்சுட்டு சரியான பாதையில் பயணப்பட்டார், உழைப்பை மட்டும் கையில் ஆயுதமாக எடுத்துக்கிட்டார், வாழ்க்கை பயணத்துக்கான ஒரு படகாக மாற்றிக்கிட்டார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கை மிக சூப்பராக அருமையாக அற்புதமாக இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை தவிர்த்து வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து இதே போல் வேறு யாருக்கும் ஜாதகம் பார்க்கணுன்னா உங்களுடைய பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், எந்த இடத்துல பிறந்தீங்க, எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படின்றத கிளியராக எனக்கு அமுச்சு விட்டிங்கன்னா நான் உங்களுக்கான ஜாதகத்தை பார்த்து அப்லோட் பண்ணிடுவேன். நன்றி, வணக்கம்.